ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் முப்பது திங்கட்கிழமை ஜீவன் முக்தனின் தொழில்கள் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். மனம் முழுவதும் ஒழியப்பட்டவன் ஜீவன் முக்தன் எனப்படுவான். மனம் அழிந்தபின் அவன் இந்த உலகத்தில் புரிவதற்கு ஒரு காரியமும் இல்லை. இதை பகவான் ரமணர் உள்ளது நாற்பது பாடலில் கூறுகிறார். தன்னை அழித்தெழுந்த தன்மையானந்தருக்கு என்னை உளதொன்று ஏற்றுதற்கு தன்னையலாத அந்நியம் ஒன்றும் அறியார் அவர் நிலைமை இன்னதென்று உன்னலவன். நான் என்னும் அகங்காரம் அழியப்பெற்று தன்னுடைய ஆத்மாவில் சுகித்திருக்கும் ஜீவன் முக்தருக்கு உலகத்தில் ஆற்றுவதற்கு என்ன கடமை உள்ளது? அவருக்கு அந்நியமாக வெளியில் வேறு உலகத்தை அறியாதவர். அவருடைய ஏகாந்த நிலையை யார்தான் விளக்கி கூற முடியும்? ஜீவன் முக்தர்கள் முழுக முழுமையாக மனம் அழியப்பெற்று தனக்கு அந்நியமாக எவற்றையும் உணராதவர்கள். எனவே அவர்கள் வெளியில் செய்வதற்கு ஒரு காரியமும் இல்லை. அவர்கள் முழுமையாக வாசனைகள் அழிந்து விடுதலை பெற்றவர்கள். அவர்கள் எந்த காரியம் செய்தாலும் செய்யாததே யாகும். வாசனைகள் அழியாத மனம் உள்ளவர்கள் எதை செய்யாதிருந்தும் செய்ததே ஆகும். ஜீவன் முக்தன் செய்யும் தொழில்கள் பார்ப்பவர்களின் பார்வைக்கு அன்றி அவனுக்கும் அந்த தொழிலுக்கும் சம்பந்தமில்லை. அது அவனை பந்தப்படுத்தாது. ஓடும் வண்டியில் தூங்கும் பயணிக்கு அதன் சலனம் தெரியாது. அதுபோல ஜீவன் முக்தன் உடல் மனம் ஆகியவற்றின் அசைவுகளை உணர்வதில்லை. ஏனென்றால் முழுமையாக உடல் மன உணர்வு அற்று எப்போதும் ஆத்மாவில் சுகித்திருப்பவன் அவன். இதையே பகவான் ரமணர் அனுபந்த பாடலில் விளக்குகிறார். வண்டி துயில்வானுக்க வண்டி செலல் நிற்றலொடு வண்டி தனி உற்றுடுதன் மானுமே வண்டியாம் ஊன உடல் உள்ளே உறங்கும் மெய்ஞானிக்கு மான தொழில் நிட்டை உறக்கம். பகவான் இங்கே பிரயாணம் செய்யும் மாட்டு வண்டியை ஜீவன் முக்தனின் ஊன உடலுக்கு ஒப்பிட்டு பேசுகிறார். வண்டியில் தூங்கிக் கொண்டு செல்பவனுக்கு வண்டி நிற்பதோ போவதோ மாடுகள் அவிழ்த்து விடப்படுவது ஆகியவை எவற்றையும் அவன் அறிய மாட்டான். அதுபோல ஊன உடலாம் வண்டியில் பயணம் செய்யும் மெய்ஞானிக்கு உண்டான தொழில் ஆன்ம நிட்டையும் உறக்கமுமேயாம்.
திருமூலர் திருமந்திரம் மெய்ஞானி தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவர் என்று கூறுகிறார். தூங்கிக் கண்டார் சிவலோகமும் தம்முள்ளே, தூங்கிக் கண்டார் சிவயோகமும் தம்முள்ளே, தூங்கிக் கண்டார் சிவபோகமும் தம்முள்ளே, தூங்கிக் கண்டார் நிலை சொல்வதெவ்வாறே. சதா ஆன்ம நிட்டையில் உள்ள சிவயோகிகள் சிவலோகத்தை தம்முள்ளே காண்பவர். சிவனோடு இரண்டர கலந்து சிவயோகத்தை தம்முள்ளே அனுபவிப்பவர்கள். சதா சிவபோகத்தில் இருப்பவர்கள். அவர்களுடைய நிலையை விளக்குவது எவ்வாறு என்று கேட்கிறார் திருமூலர். தூங்காமல் தூங்குவது என்பது ஆனந்த தியானத்தையும் ஆத்ம மெய்ஞானத்தையும் உணர்த்தும் பேரின்ப நிலையாகும். பத்திரகிரியார் என்ற சித்தர் தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம் என்று வருத்தத்துடன் கேட்கிறார். ஒரு சின்ன கதைப்பு. பகவான் ரமணர் மலங்கள் வெளியேறும் போதுதான் அசுத்தமாக தெரிகின்றன என்பதை எடுத்துக்காட்ட பக்தர்களுக்கு ஒரு கதை சொன்னார். சிறந்த துறவியும் எழுத்து ஆசிரியருமான எழுத்தச்சன் ஒரு சமயம் கோவிலுக்குள் செல்லும்போது மீன்கள் சிலவற்றை தன்னுடைய உடைக்குள் மறைத்து எடுத்துச் சென்றார். சோதனை செய்த காவலர்கள் அவரை பிடித்து அரசனிடம் கொண்டு சென்றனர். ஏன் மீனை கோவிலுக்கு கொண்டு சென்றீர்கள் என்று அரசன் அவரை பார்த்து கேட்டான். அதற்கு எழுத்தச்சன், மீன்களை நான் என் உடையில் மறைத்து வைத்திருந்தேன். காவலர்தாம் அம்மீனை கோவிலுக்குள் அம்பலப்படுத்தினார்கள். தவறு அவர்கள் வெளிப்படுத்தியல் வெளிப்படுத்தியதில் நேர்ந்தது. மலங்கள் உடல் உள்ளே இருக்கும்போது அசுத்தமாக கருதப்படுவதில்லை. ஆனால் அவை வெளியேற்றப்படும் போது அசுத்தமாக கருதப்படுகின்றன என்றார். நோக்கியே கருதிமை தாக்கியே பக்குவமாக்கி நீ ஆண்டருள் அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.